ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் ஓட்டுநர் சேமித்துடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. குவைத் நாட்டில் நடக்கிற முக்கியமான தகவல் மற்றும் ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, பேங்க் ரேட், கோல்ட் ரேட் மற்றும் வானிலை தகவல் எண்ணற்ற தகவலை உங்கள் மத்தியில் சொல்வதற்காக வலம் வந்துள்ள. ஆன்லைனில் இருக்கக்கூடியவங்களா யாரெல்லாம் இருக்கிறீங்க? வாங்க இன்ஷால்லா. இருக்கிறோம் என்பதை லைக் போட்டுக்கொண்டு தகவலை சொல்லுங்கள். இன்ஷால்லா உணர்ந்து கொள்கிறேன். அது போக நான் ஆன்லைனில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம், எதுவும் கேள்விகள் எதுவும் கேட்குற மாதிரி இருந்தால் இன்ஷால்லா கமெண்டில் எழுதி அனுப்பிவிடுங்க. இன்ஷால்லா உங்களுக்கு என்ன செய்கிறேன், முடிஞ்ச அளவு நான் பதில் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். முதலாவதாக ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி தமிழில் கமெண்ட் எழுதுங்க, சரிங்களா? அது இப்போ பார்த்துக்கிறேங்க. இங்கிலீஷ் அவ்வளோக்கா நமக்கு வராது, அதனால் தமிழ்லேயே எழுதுங்க, அதுவே சிறந்தது. ஏன்னா ரன்னிங்கில் ஓட்டிருக்கிறீங்களே. ஹைர். முதலாவதாக குவைத் நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு தகவல், சந்தோஷமான ஒரு தகவல் கூட சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. குவைத் நாட்டில் காதி விசா இல்லை சூன் விசாவில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய கம்பெனிலேருந்து நமக்கு குறிப்பிட்ட காலங்கள் ஆகிவிட்டது, நமக்கு இதுவரையிலும் நமக்கு விடுதலை கொடுக்காம இருக்கிறாங்க. அது மேக்சிமம் பார்த்தா இருபது மாதம் சூன் விசாவில் தற்போதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த கம்பெனிலேருந்து ரிலீஸ் வாங்கலாம், சரியா? அதான் தற்போது உள்ள நிலைமை. மூணு வருட காலமாக முன்னாடி இருக்கப்பட்டது, அதை தற்போது மாற்றி இருபது மாத காலமாக இருந்தால் என்ன செய்யலாம், உங்களுக்கு அங்கிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், கேஸ் போடலாம். அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நான் விசிட்டிங் விசாவை பற்றி சொல்லுங்கண்ணா. ஓகே ப்ரோ, கண்டிப்பாக நான் விசிட்டிங் விசாவை பற்றி நான் சொல்கிறேன். ஓகே, அப்போ சூனி விசாவில் உள்ளவங்க சூனி விசாவில் வந்து இருபது மாதங்கள் ஆனாலே என்ன செய்ய முடியும், தற்போதெல்லாம் தனாசில் அந்த கம்பெனியை கொடுத்தாகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சூனில் போயிட்டு, இப்படி இல்லைன்னு சொன்னால் தயவுசெய்து கால் யாரும் பண்ணாதீங்க, கொஞ்சம் நான் பேசி முடிச்சுக்கிறேன், ஓகேங்களா? அப்போ சூனி விசாவில் இருபது மாத காலங்கள் முடிவுபட்டு அந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு தனாசில் கொடுக்கப்படவில்லை, கண்டிப்பாக என்ன செய்ய முடியும், நம்ம கேஸ் போட்டு அந்த கம்பெனிலேருந்து கேஸ் போட்டு நம்ம என்ன செய்யலாம், அங்கேருந்து தனாசில் வாங்க. கேஸ் போகிறதுன்னு பார்த்தா இப்போ எல்லா இடத்துக்கும் பார்த்தா முந்நூறு நானூறு தினார் இப்படிலாம் போயிட்டுருக்க, நம்ம கையில் காசு இல்லையே, நம்ம எப்படி என்ன செய்யறது, யாரை போய் நாடுறது? இப்போ அதிகமாக பார்த்தா மலையாளி வக்கீல் தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் மஸ்ரி பாய்க்குள்ள வக்கீலாக இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் நாடுறதை விட நம்ம தமிழ் பேசக்கூடிய தமிழருடைய ஒரு ஆலோசகர் வக்கீலர் வக்கீல் இருந்தால் அது என்ன ஆகும், நல்லா இருக்கும் அல்லவா? அதனால் உங்களுக்காக வேண்டி குவைத் தமிழ் ஓட்டுநர் சேமியும் ஒரு வக்கீலை வந்து உங்களுக்கு பரிந்துரை பண்ணுது.
நான் பசியில் இருக்கிறேன்னா எப்ப நான் பஞ்சி எப்படி நாட்டுக்கு போகிறது? பஞ்சில் இருக்குல்ல, பஞ்சில்னு சொன்னால் ஓடி வந்திருக்குல்ல, சரியா தெரியல. சரி, நான் தகவலை சொல்லி முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் கமெண்ட்ல பதில் சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து வெளியே நம்ம வந்தாச்சு, இப்போ தனாசல் வாங்கணும், அப்போ வக்கீல்கிட்ட போய் நம்ம கான்டாக்ட் பண்ணணும்னு சொன்னால் அப்போ காசு நம்ம காசு கட்ட வேண்டிய கூடுதல் காசு கட்ட வேண்டியா இருக்கும். அப்போ அந்த காசு கட்டி நம்ம செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லவா? அப்போ தமிழரோடு ஒரு வக்கீல் இருக்கிறாப்புல, தமிழ் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பது கூட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மணி நேரம், இப்போ பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் உங்களுக்கு ஃப்ரீயான ஆலோசனை பெற்றுக்கொள்ள முடியும். அது போக தவணை முறையில் அது போக தவணை முறையில் உங்களுக்கு பீஸும் வாங்கிக்கொள்ள முடியும். குறைஞ்சபட்சம் நூற்றம்பதுலேருந்து இரநூறு தினாருக்குள்ளே ஒரு தனாசல் வாங்குறதுக்கு, சூனி விசாக தனாசல் வாங்குறதுக்கு அந்த காசு அமைஞ்சு கொடுத்தா போதுமானது. அதுவும் தவணை முறையில் ஐம்பது தினார் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாத காலமாகவும் கொடுத்தாலே போதுமானது. சரிங்களா? அதை ஒரு சேவையாக அவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், இன்ஷால்லா தமிழ் வக்கீலுடைய கான்டாக்ட் நம்பரை உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. சரியா? கான்டாக்ட் நம்பர் எழுதிக்கிறேங்க, ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஆறு ஐம்பத்தாறு எண்பத்தி ஆறு. சரியா? Five one two six five six eight six Aliyar பாய் கொடுத்ததுன்னு சொல்லுங்கள். இன்ஷால்லா உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. அப்புறம் சின்ன சின்ன கேஸுகள் இருந்தாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா எதுவாக இருந்தாலும் ஒரு அக்ரிமெண்ட் மூலம் உங்களுக்கு உபயோகமான தகவலை உண்டாகும். சரிங்களா? விசிட்டிங் விசாவை பற்றி ஒரு தகவல் கேட்டிருந்தீங்களா மேலே. விசிட்டிங் விசாவை பொறுத்தவரை கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. சரிங்களா? அலைச்சல் இருக்குது. அதுக்கு மேக்சிமம் இரநூத்தம்பது நாள் சம்பளம் எடுக்கணும். அப்படி எடுத்திருந்தா என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு விசிட்டிங் விசா எடுக்க முடியும். இதெல்லாம் இல்லாமல் இரநூத்தம்பது நாளுக்கு நான் சம்பளம் கம்மியாக இருக்கிறேன், என்ன செய்யணும் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு சிம்பிளாக ஒரு நூற்றம்பது நாள் ஒரு ஆள்கிட்ட நீங்கள் காசு கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அவரே என்ன செய்வார், விசிட்டிங் விசா ரெடி பண்ணி கொடுத்துருவார். சரியா? நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு அறுபது எழுபத்தெட்டு, double five double four six zero seven eight. இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவர் பேர் வந்து ஷேக். சரியா? நம்ம தமிழாள். சரிங்களா? நான் பாஞ்சியில் இருக்கிறேன், எப்படி நாட்டுக்கு போகிறேன் சார்? பாஞ்சுண்டா எனக்கு புரியலையே. நான் பாஞ்சில் இருக்கிற நாட்டுக்கு போகிறேன்னா எனக்கு சரியா புரியல. பஞ்சுன்னா என்ன, பாஞ்சுன்னா என்ன, பாஞ்சு என்பது எனக்கு புரியல. சரியா? அப்போ விசிட்டிங் விசாவுக்கு நான் சொன்னேன்ல, அப்போ அவங்களுக்கு அதை உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. சரிங்களா? நம்பர் இன்னொரு வாட்டி சொல்லவா? நம்பர் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாண்டி இன்னொரு வாட்டி நான் கூட சொல்கிறேன், கான்டாக்ட் பண்ணிக்கிறேங்க. Double five double four six zero seven eight அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்க.
விசிட்டிங் விசா எத்தனை மாதம் குவைத்தில் இருக்கணும்? ஒரு மாத காலம். அப்புறம் வேணும்னு சொன்னால், எக்ஸ்ட்ரா வேணும்னு சொன்னால் உங்களுக்கு பதினஞ்சு நாள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். ஒன்றரை மாத காலம் குவைத் நாட்டுக்குள்ளே இருக்கலாம். சரிங்களா? இதுதான் இன்னைக்கு. ஓடி வந்தா ஓடி வந்திருக்கலாம். ஹை இன்ஷால்லா. ஓடி வந்து இருப்பதனால ஒன்று நீங்கள் என்ன செய்யணும், ஓடி வந்து இருக்கிறவங்க முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னால், ஒன்று பொதுமாப்பு போடுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். சரியா? பொதுமாப்பு போடுற வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். அப்படி இல்லை என்னால் இருக்க முடியல, நான் அர்ஜென்ட்டாக தாயகம் போகணும்னு சொன்னால் இந்திய தூதரகம் போயிட்டு அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேருந்து ஒயிட் பாஸ்போர்ட் வாங்கிட்டு பிறகு ஒயிட் பாஸ்போர்ட் மூலம் டிக்கெட் வாங்கிட்டு ஊருக்கு போகணும். சரிங்களா? டிக்கெட்டு வாங்க பொறுத்தவரை நூற்றி இருபது நாள் நூற்றி பத்து நாள் டிக்கெட் ஆகும். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு எளிய முறையான வழி. சரியா? குறைஞ்சபட்சம் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஆகும். அப்போ எம்பாசி போகும்போது என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு சொன்னால் உங்களுடைய பாஸ்போர்ட்டை காப்பி, பத்தாம் மணி காப்பி முடிஞ்சளவு வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? அவ்வளோதான். மற்றபடி ஒன்று வெஸ்டிங் சார் சொன்னதுக்கு நன்றி. என்ன சரி, ஓகே, நன்றி, thank you. அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அது போக வாஸ்தாவில் ஒரு சில இடங்கள்ல இருக்குது, உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. அது வேணாலும் அது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால் நீங்கள் நேர்மையான வழியில் இப்படியே கான்டாக்ட் பண்ணுங்கள். பஞ்சில் இருக்கிறவங்க, சரி, அதாவது ஓடி வந்து இருக்கிறவங்க என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு இந்திய தூதரகம் போயிட்டு கேஸ் கொடுத்துட்டு அங்கேருந்து ஒயிட் பாஸ்போர்ட் வாங்கிட்டு பிறகு என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் தாயகம் சென்றுங்க. அதான் உங்களுக்கான தகவல். ஓகே, இதில் சந்தேகம் வேணும்னு சொன்னால் என் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தகவலை சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்றைக்கான வானிலை தகவல் மற்றும் வேலைவாய்ப்பு. இன்னைக்கு பார்த்தா குவைத் நாட்டில் வந்து அதிகப்படியான ஊரில் மப்பு மந்தாரமாக இருக்குது. குறைஞ்சபட்சம் சராசரியாக வெயிலுன்னு பார்த்தா பன்னெண்டு டிகிரிலேருந்து பதினோரு டிகிரி வரை வெயில் இருந்ததாக வானிலை தகவல் வருது. இன்னைக்கு அனைத்து ஊர்களிலும் ஒரு சில தூறல் மழைகள் பெய்ய நேரிடும் என வானிலை தகவல் வந்துள்ளது. சரிங்களா? இது போக குளிர்னு பார்த்தா இன்னைக்கு நாலு டிகிரிலேருந்து அஞ்சு டிகிரி வரை சராசரியாக குளிர் இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது. சரிங்களா? ஃப்ரீ விசா இருக்குமாண்ணா? ஃப்ரீ விசா இன்ஷால்லா கிடைக்கும். நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நான் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லுவேன்ற தகவலை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ வானிலை தகவலை பொறுத்தவரை இன்றைக்கான குளிர்காலம் பொறுத்தவரை அஞ்சு டிகிரிலேருந்து நாலு டிகிரி வரை இருக்கும் என வானிலை தகவல் இன்ஷா அல்லாஹ் சொல்லுது. இரவு நேரங்களை வேலை பார்க்கக்கூடியவங்க மிகவும் கவனமாக வேலையை பார்க்கவும், குளிர்கான உடைகளை அணிந்து கொண்டு வேலை பார்க்கவும் என. காதிம் விசா தனாசில் எத்தனை மாதத்தில் வழங்கலாம்? காதிம் விசாவை பொறுத்தவரை தனாசில் என்பது அதுக்கு வந்து ப்ரோ தயவு செய்து இங்கிலீஷில் எழுத விட்டு டை தமிழில் எழுதுங்க, சரிங்களா? வண்டி வர ரன்னிங்கில் இருக்குது, எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கா படிக்கவும் தெரியாது, அதையும் சொல்லிக்கிறேன். காதிம் விசாவை பொறுத்தவரை இரண்டு வருட காலம் முடிஞ்சால், உங்களுடைய அக்ரிமெண்ட் காலம் முடிஞ்சால் என்ன ஆகணும்? ஃபஸ்ட்டு ஊருக்கு அனுப்பி ஆகணும். தனாசில் என்பதை பொறுத்தவரை அவங்கள்ட்ட நம்ம வாக்குவாதம் எக்காரணம் கொண்டும் செய்ய முடியாது, சரிங்களா? வாக்குவாதம் செய்ய முடியாது, அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது அது, சரிங்களா? அப்போ வந்து தனாசிலை பொறுத்தவரை நம்ம கேட்க முடியாது. ஊருக்கு போகிறோம்னா ரெண்டு வருஷம் முடிஞ்சுட்டா அவங்க கண்டிப்பாக ஊருக்கு விட்டாகணும். அப்படி ஊருக்கு உள்ளன்னு சொன்னால் இந்திய தூதரத்துக்கு முன்னாடி போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, எனக்கு ரெண்டு வருட காலம் முடிஞ்சு போச்சு, அவங்களுடைய அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, கண்டிப்பாக என்னை தாயகம் அனுப்பணும் என்ற தகவலை சொன்னால் அவங்க கண்டிப்பாக அனுப்பி வைப்பாங்க. அதற்கான வேலைகளும் செஞ்சு தருவாங்க, சரிங்களா? I am சூனிசா சூனிசாக்குள்ள உள்ளவுக்கு நான் வேலை வாய்ப்பு இன்ஷால்லா தற்போது நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கொள்ளுங்க இன்ஷால்லா. அது போக இன்றைக்கான வே பேங்குடைய ரேட், குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பைசா இன்றைக்கு சராசரியான ரேட்டுன்னு பார்த்தா இரநூ இரநூத்தி ஒரு தினார், குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பைசா சராசரியாக இரநூத்தி முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி மூணு வரை சராசரியாக இருந்து கொண்டிருக்கு இந்திய நாட்டுடைய பைசா. அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா யூஏ எக்ஸ்சேஞ்சில் இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு. யூஏ எக்ஸ்சேஞ்சில் பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு. டாலர் கோ பேங்கில் பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா அறுபத்தொம்போது காசு போய் கொண்டிருக்கு. இந்தியாவில் வெஸ்டிங் விசால வந்தால் இன்ஷால்லா இங்கே லாட்ஜ் இருக்குது. அது போக நம்ம தமிழ் அமைப்புகளை கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இன்ஷால்லா நான் வாங்க, நான் உங்களுக்கு ரூம் ஏற்பாடு பண்ணித்தரேன். சாப்பாடு ஏற்பாடு பண்ணுறது கஷ்டம், சரிங்களா? என் நம்பரை கன் நோட் பண்ணிக்கிறேங்க. குவைத் நாடு வந்தோடனே சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு தங்குறதுக்கு இருபத்தஞ்சினாயிரம் ஒரு பெட்டுக்கு இங்கே மங்காஃப் ஏரியாவில் பெட் இருக்குது. இன்ஷால்லா நான் தங்குங்க. பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, அங்கேயே காசு கொடுத்து சா சாப்பிட்டுக்கலாம். என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வந்தோடனே இன்ஷால்லா அதுக்கான ஏற்பாடு பண்ணி தரேன். அலிபாய் அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு டிரைவர் விசா வேணும், ஹவுஸ் டிரைவராக என்றாலும் பரவாயில்ல, இன்ஷால்லா உதவும். இன்ஷால்லா அப்பாஸ் பாய் பார்க்குறேன், கண்டிப்பாக கிடைக்கும். யூடியூப் சேனலை பார்த்துட்டே இருங்க. தகவல் இன்ஷால்லா கண்டிப்பாக மிக விரைவில் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ பேங்க் ரேட்டை பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா அறுபத்தொம்பது காசு அதிகப்படியான ரேட்டு இந்தியாவுடைய மதிப்பு, குவைத் நாட்டுடைய ஒரு தினார் மதிப்பு டாலர் கோ பேங்கில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்கா நாட்டுடைய பண மதிப்புன்னு பார்த்தா அறுநூத்தி ஒரு ரூபாயிலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரை சராசரியாக போய் கொண்டிருக்கு ஒரு தினாருடைய பணம். அதில் அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் அறுநூத்தி ஒரு ரூபா அறுபத்தெட்டு காசு போயிட்டு இருக்கு ஸ்ரீலங்கா பணம். அதுக்கு அடுத்த ரேஞ்சுன்னு பார்த்தா அற ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு லூலு லூலு எக்ஸ்சேஞ்சில் போய் கொண்டிருக்கு. இதுதான் அதிகப்படியான ரேட் என்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான கோல்டு ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து பன்னெண்டு தினார் அறுநூற்றி எழுபது காசு போயிட்டுருக்கு. பதினோரு டுவெண்ட்டி டூ ஒன்று டுவெண்ட்டி டூ கேரட்டு பொறுத்தவரை ஒரு கிராம் வந்து பதினோரு தினார் அறுநூற்றி பத்து காசு. கோ கோல்டு ரேட்டு அதிகமாக போய் கொண்டிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இருபத்தோரு கேரட் கொண்டு பதினோரு தினார் எண்பது காசு, பதினெட்டு கேரட் வந்து ஒம்பது தினார் ஐநூறு காசு சராசரியாக போய் கொண்டிருக்கின்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்காக இருக்கிறேன். முதல்ல பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். பெண்களுக்கான வேலைவாய்ப்பு கொய் சிட்டி பகுதியில் இருக்கிற சலூனுக்கு முகம் ஃபேஸ் ஃபேலி பாலிஷ் செய்ய, முகம் ஃபேஸ் பாலிஷ் பண்ணுவாங்கல்ல, இது பண்ணுவாங்கல்ல, அழகுபடுத்துவாங்கல்ல, அதுக்கு அழகு செய்ய தெரிஞ்ச அவங்களும் ஆள் தேவை. அது போக அவங்களுக்கு உதவியாளரும் தேவை, ஹெல்ப்பரும் ஆள் தேவை. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று. இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டு ஆள் தேவை. ஹிந்தி அண்ட் ஆங்கிலம் பேச தெரிந்த கால் சென்டருக்கு லேடிஸ் ஆள் தேவை. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Double five double nine seven five five six என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ரூம்பு சுத்தம் செய்ய ஒரு பெண்ணு ஆள் தேவை. தினமும் ரெண்டு மணி நேரம் வேலை பார்க்கணும். சரிங்களா? மாத சம்பளம் வந்து அறுபது நாள் சம்பளம் கொடுப்பாங்க. ரெண்டு மணி நேரம் வேலை, அறுபது நாள் சம்பளம் ஒரு மாதத்துக்கு. சரியா? லேடிஸ்க்கு தொடர்பு கொள்ளுங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு பதிமூணு தொண்ணூறு six five eight five one three nine zero என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஜாபரியால் உள்ள சலூனுக்கு முடி வெட்ட தெரிஞ்ச ஆள் தேவை. அது போக ஃபேஸ் அழகு பண்ணக்கூடிய ஆளும் தேவை. நல்ல சம்பளம் ஒன்றுட்டு சொல்கிறாங்க. டைரெக்டாக நீங்களே கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சு தொண்ணூறு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணி கொள்ளுங்க. இது போக ஆண்களுக்கான வேலை வேலைவாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் தற்போது சொல்கிறேன். இதில் சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு அனைத்தும் உண்மை என உறுதிப்படியாக தெரிஞ்ச பிறகு தான் உங்கள் மத்தியில் நம்ம கொண்டு வந்துடுறோம். ஏனோ தானோ மட்டும் எந்த ஒரு தகவலும் நம்ம கொண்டு வரலாங்க. இதில் யாரேனும் உங்களுக்கு டெலிஃபோன் அடித்து எடுக்கலை, உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு சொன்னால் தாராளமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அவங்க யார் என்ன செய்யலை ஏன் பண்ணலன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தட்டி கேட்கக்கூடிய ஆளாக நான் இருப்பேன் என்ற தகவலை இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஏன்னா எல்லா தகவலும் நம்ம கால் பண்ணி ஒன்று லோக்கலில் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் ஐஎம்ஓ, இது மூணில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு லைனில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு இதில் அடிச்சுட்டு எடுக்கலைன்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க, மற்றதில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா மூணுலேயும் நம்ம கான்டாக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கு தகவலை கொண்டு வரோம் என்ற தகவலை அந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். சரி, இன்றைக்கான ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு ஹெல்ப்பர் வந்து ஒரு அஞ்சு ஆள் தேவை. அப்புறம் செக்யூரிட்டி வந்து ஒரு பதினஞ்சு ஆள் தேவை. அதாவது செக்யூரிட்டிக்கு வந்து பதின பதினஞ்சு நபர் ஆள் தேவை. பன்னெண்டு மணி நேரம் வேலை. சூன் அக்காமால உள்ளவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணவும். கான்டாக்ட் பண்ண contact number double two two eight five three double six.
ஓகேடா மாமா மாமா معقولة ماما.
இன்னொரு contact number six five one five one seven two eight என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்க. அது போக சுவைக்கில் உள்ள கம்பெனிக்கு அரிசி மூட்டைகள் ராலிகள் ஏற்றி இறக்க ஹெல்ப்பர் தேவை. நூற்றி எழுபது நாள் சம்பளம். ஏழுலேருந்து அஞ்சு மணி நேரம் வேலை. நூற்றி அறுபது நாள் சம்பளம். நூற்றி அறுபது நாள் சம்பளம். அக்காமா வந்து சூன் அக்காமா இருந்தால் உடனே அக்காவை மாற்றிக்கொள்வாங்க. கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் இருபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தெட்டு ஜீரோ ஒம்பது என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்க. சுவைக்கில் இருக்கக்கூடிய டியூட்டி வந்துருச்சு. இதுக்கு மேலே பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுவைக்கில் இருக்கிற ஷோரூமுக்கு ஹெல்ப்பர் தேவை. சூனு செலவில் ஆள் கேட்டிங்கன்னா வேலை கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. அறுபத்தஞ்சு ஜீரோ ஜீரோ இருபத்தொன்று அறுபத்தி மூணு. இதுக்கு மேலே என்னால் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இறைவனுக்காக மனம் பொறுத்து மன்னிச்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது நான் என்ன செய்கிறேன் உங்களுக்கு நேராய்ப்பு தகவலை அளவுக்கு அதிகமான தகவல் இன்ஷா அல்லாஹ் தரேன். டியூட்டி வந்துருச்சு, மன்னிக்கவும். அப்புறம் வந்து தாயகத்தில் இன்றைய பொழுது மூன்றாவது நாளாக இஸ்திமா நடந்து கொண்டிருக்கு. திருச்சியில் இமாம் குளத்தூர் என்ன ஊரில் இந்த இஸ்திமா நடந்து கொண்டிருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் மூன்று நாள் சிறப்பாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கான இறுதி நாள். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் கூட சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, துவா செய்யுங்க, அவங்க நிறைவாக நிறைவு பெற. எந்த எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல், எந்த ஒரு பிரதிபலனும் இங்கே தாயக துனியாவில் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் தாய உலகத்தில் ஆசையை விட்டுட்டு ஆகிரத்துக்காக அந்த வேலைகளை செய்யக்கூடிய இஸ்திமா கூட்டம் சீர சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கான இறுதி நாள் அனைத்து உறவுகளும் தாயகத்தில் உள்ளவங்க கூடுகிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் கூடக்கூடிய இந்த இஸ்திமா கூட்டத்தை பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. இதில் நேரடியாக ஒளிபரப்பு ஒன்றுமே செய்யலை என்பதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. என்ன சொன்னால் பல உறவுகள் எங்கள் தாயகத்தில் எல்லாரும் போய் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்க்க முடியல என்ற ஒரு வருத்தம். இன்ஷா அல்லாஹ் ஓகே. மேலும் நீங்களும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் தளங்களை இணைவென்று சொன்னால் ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைமை நிர்வாகி சார் ஜாபர் அவங்கள கான்டாக்ட் பண்ணுவோம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தி எட்டு நான் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் நான் சொல்லக்கூடிய தகவல் எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு என்ன கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தற்போதான முதல் முறையாக நம்ம ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் பக்கத்தில் இருக்கிற சப் கலர் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அமர்த்தி கொண்டால் நம்ம போடக்கூடிய தகவல் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடையும் என்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். நன்றி அனைவருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.